அனைவருக்கும் வணக்கம். உலகவசியம் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேசிக்கிட்டு வர்றேன். இல்லை, ஆயிரக்கணக்கான யூடியூப்களில் உலகவசியத்துக்கு அந்த மூலிகை இந்த மூலிகை, அந்த சாறு இந்த சாறு, அதை செஞ்சால் உலகம் வசியாகும், இதை செஞ்சால் உலகம் வசியாகும்னு சொல்லிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் அது அவங்க சொல்கிறது. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா சித்தர்களும் சொன்னது, எத்தனை எல்லா முனிவர்களும் யோகிகளும் சொன்னது, ரசம் இருந்தால் அகில உலகமும் வசம். இது நானா சொன்னேன்? ஆண்டாண்டு காலமாக சொன்னது. அப்போ ரசம் இருந்தால் அகில உலகமும் வசம் ஆகணும் அப்படின்னா, நம்ம அந்த ரசத்துக்கு வசம் ஆகணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி பழகணும். மூச்சு பயிற்சி பழகி நாடியை சுத்தி பண்ணி வாசி யோகத்தில் நம்ம கைகண்டில் கைகண்டு அந்த கரகண்டில் ஆரம்பிச்சிட்டோம்னா நவக்கிரகங்களும் நம்மளுக்கு வழிகாட்டும், பஞ்சபூத சக்திகளும் நம்மளுக்கு வழிகாட்டும். அந்த அடிப்படையில் ரசமணி செய்கிறதுக்கு நம்மளால் முடியும். போகர் பெருமான் எப்படி நவபாசனைகளை செஞ்சு இந்த உலகத்துக்கு உள்ள மக்களை வந்து எத்தனை கோடி மக்கள் இந்த ர ரசம் இந்த அவர் செஞ்ச நவபாசன சிலையில் பலன் அனுபவிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல. அவருக்கு அவர் பூராத்தையும் சுரண்டி, கேன்சராக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் அவர் பாதத்தை பூரா சுரண்டி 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 எத்தனை பேர் இதை பலன் அடைஞ்சிருப்பாங்க. அது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது உண்மைதானே? அதனால தான் அவருடைய பீடமே இன்றைக்கி முருகனுடைய பழனியில் உள்ள கால் பாதமே அரிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. பூரா சுரண்டுனது. ஸோ ஏன்னா உயிர் காக்கிற மருந்துக்காக முக்கியமான அதிகாரிகள் மூலியமாக, அர்ச்சகர் மூலியமாக எப்படியோ சுரண்டிட்டாங்க. ஸோ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். அதே மாதிரி நம்மளும் ஒரு சிலையை செஞ்சு, இப்போ நீங்கள் வந்து ஒரே வெறியாக இருந்திருப்பீங்க, ஊரே பைத்தியம் பைத்தியம்னு பைத்தியக்காரன் கொண்டிருப்பேன், அங்கே கிடக்கிறான்டா கிறுக்கு பைய அவன் அப்படிங்கிற யார் யார் பட்டம் வாங்கினீங்களோ அவங்க நீங்கள் இன்னையிலேருந்து இன்று இப்பொழுது இந்த வாசி யோகத்தில் பழக ஆரம்பிங்க. இப்போ நாடி சுற்றி பழகிக்கிறீங்க. மூச்சு பயிற்சி அதிகாலையில் நாலரை டு ஆறுக்குள்ளே, அதுவும் அருமையான மாதம் இந்த மார்கழி மாதம் வரப்போகுது. இந்த மார்கழி ம மார்கழி மாதத்தில் இந்த மூச்சு பயிற்சி நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா மேக்சிமம் அதிகபட்சம் தொண்ணூறு நாளுக்குள்ளே உங்கள் உடல், மனம், ஆன்மா எல்லாம் கிளியர் ஆயிரும். ரசமணி செய்கிறதுக்கு என்னென்ன வியூக்கள் வேணுமோ அவ்வளவும் என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தேடி வருவாங்க. அந்த அடிப்படையில் ரசமணி செய்கிறதுக்கு துணிஞ்சு நீங்கள் நில்லுங்க. யார் யார் மக்களால் அவமானப்படுத்துகிறீங்களோ அவங்கள பூரா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்த்தும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ரசம், அந்த ரசமணி செய்கிறதுக்கு எவ்வளோ அதாவது ரசத்தை சுத்தி பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கடுத்து ஒவ்வொரு மூலிகையிலும் அரைச்சி கழுவணும். அந்த அரைக்கிறதுக்கு உள்ள மூலிகைகள் எந்த சாறு விட்டு நீங்கள் அரைப்பிய அப்படின்னா, இதுவரை உங்கள் வீட்டில் உள்ள தண்ணி ஊற்றி தான் அரைப்பிய. அதை காட்டிலும் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, பனி நீர். இந்த பனி நீர் ஃபு அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு அதாவது ஒரு தின்னர் போட்டு ஒரு கண்ணாடியில் அழுக்கு இருக்குது, அந்த கண்ணாடியில் உள்ள பெயிண்டை ஊற்றிக்கிறங்க. பெயிண்டை ஊற்றிக்கிட்டு அந்த இதை தின்னர் ஊற்றி தான் அழிக்க முடியும் கண்ணாடியில் பட்டால். அப்பேற்பட்ட பெயிண்டை கூட இந்த பனியில் கொண்டு போய் நீங்கள் வச்சிட்டீங்கன்னா மறுநாள் எடுத்து நீங்கள் லேசாக தொடச்சிங்கன்னா அப்படியே க்ளீன் ஆகும். அவ்வளவு பவரானது இந்த பனி நீர். ஸோ அந்த பனி நீரில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த பனி நீரை இன்றைக்கி இறைவனர்களால் நம்மளுக்காகத்தான் இந்த ஃப்ளக்ஸை கண்டுபிடிச்சாங்களோ என்னமோ தெரியாது. அதாவது உங்கள் வீட்டில் ஓட்டில் போட்டிங்கனாலும் சரி, இல்லை ஏதாவது அது நம்ம ஏரியாவில் இருக்கிறத காட்டிலும் நல்லா கவனமாக கேளுங்க. இது அதாவது சுற்றுப்புற சூழ்நிலை, வண்டி வாகனம் புகைகள் அதிகம் இல்லாத, மக்கள் நடமாட்டம் இல்லாத, அதுலேயும் குறிப்பாக ஃப்ரிட்ஜு ஏசி எப்படின்னா நான் எந்த அளவுக்கு நான் வந்து அதை நான் இறங்கியிருப்பேன்னு பார்த்துக்கிறேங்க. ஃப்ரிட்ஜு ஏசி உள்ள வீட்டுகளுக்கு பக்கத்தில் இருந்து நம்ம இந்த பனி நீரை பிடிச்சிக்கிட்டோம்னா கூட அவ்வளோவா நம்மளுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. அப்படிங்கிற கொஞ்சம் ஊரை ஒட்டி ஊருக்கு வெளியில், ஊருக்கு அவுட்டரில் அல்லது மலங்காடு மலைக்கு ஓரமாக நீங்கள் அதாவது இந்த ஃப்ளக்ஸு அடிக்கிறாங்கள, இப்போ கல்யாண திருமண வரவேற்பு நல்லது கெட்டதுகளுக்கு வைக்கிறாங்கல்ல ஃப்ளக்ஸு, அந்த ஃப்ளக்ஸு வந்து சதுரடி ரெண்டு ரூபா அதிகபட்சம் ரெண்டு ரூபா வரைக்கும் ரெண்டு ரூபா வரைக்கும் கூட கேட்டு கொடுப்பாங்க. பழைய சந்தையில் போய் கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக கிடைக்கிது தாராளமாக. அப்போ எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா கவனமாக கேளுங்க, இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நல்லா ஒரு ஐம்பது அடி நூறு அடி கூட இப்போ வால் போஸ்ட் மாதிரி உள்ளது பூராத்தையும் வாங்கிக்கிட்டு இழுத்து கட்டுறதுக்கு என்ன செய்யணும்னா, ஓட்டை போட, நீங்கள் ஓட்டை போடாதீங்க. அந்த ஓட்டை போட்டு அந்த ஒருக்குன்னு கிளிப்பு மாதிரி ரவுண்டாக ஒரு ரவுண்டாக பிளாஸ்டிக்கில் இருக்கேன், அதில் அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த பிளாஸ்டிக் அந்த ரவுண்டு வளையத்தை வாங்கி நீங்கள் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒரு மூணு அடிக்கு ஒன்று மூணு அடிக்கு ஒன்று ஓரத்தில், அதாவது அகலம் எவ்வளவு நீளம் உங்களுக்கு கிடைக்குதோ எவ்வளவு அகலம் கிடைக்குதோ அது தனி பிரச்சனை. நம்மளுக்கு தேவை பனி நீரை சேர்க்கணும். பனி நீரை சேர்க்கிறதுக்கு நம்மளால் கண்ணாடிக்கு எங்கே போக முடியும்? ஒவ்வொரு பாத்திரமாக வச்சு பிடிக்கவும் முடியாது. ஸோ தகரமும் நம்மளால் வாங்கி செயல்படுத்தவும் முடியாது. ஸோ அப்போ இறைவன் கொடுத்த வர மாதிரி இந்த ஃப்ளக்ஸை என்ன செய்ய வாங்கி வச்சுக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு சரிவான இடத்துல சரிவான இடத்துல அல்லது மலையடி வாரத்தை இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு எவ்வளோ அதாவது பனி நீரை நம்மளுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு க்ளூ, என்னை விட க்ளூவாக நீங்கள் கண்டுபிடிங்க. எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லிக் கொடுங்க. இப்படி இப்படி பன்னீர் பிடிச்சா இவ்வளோ சே நிறையா சேர்க்கலாம் அப்படின்னு நீங்களும் சொல்லிக் கொடுங்க. என்ன ஏன்னா பனி நீரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதுன்னா சாதாரண காரியம் இல்லை. ஸோ அப்படிங்கையில் இந்த பனி நீரை சேர்க்கறதுக்கு ஃப்ளெக்ஸை பயன்படுத்துங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, பெயிண்ட்டு அவங்க வந்து ஃப்ளெக்ஸ் வச்ச பக்கம் பெயிண்ட் அடித்து படங்கள் வச்ச பக்கம் வைக்கக்கூடாது. அது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். வெள்ளை வெள்ளைன்னு இருக்க ஒயிட்டாக இருக்கிற பக்கத்தில் நல்லா என்ன செய்கிறீங்க, தண்ணியில் போட்டு அலசிப்புருங்க. அலசிட்டு ஒரு முதல் நாள் முதல் ரெண்டு நாள் வந்து இந்த பனியில் வைக்கிறத தொடச்சி விட்ருங்க. தொடச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து வர்றது தூய்மையான நீராக இருக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் சுற்றுப்புற சூழ்நிலை, அதாவது வண்டி வாகனம் போக்குவரத்து இதுகளில் கிடைக்கிற இது வந்து டஸ்ட்டு, இப்போ பெட்ரோல் வண்டி டீசல் வண்டி, இது ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒரு சில வீடுகளில் இந்த க மண்ணெண்ணெய் கேஸை, என்னை பொறுத்தவரை கேஸ் அடுப்புலேருந்து வர ஸ்மெல்லு கூட இதை வந்து இந்த இது பாதிக்கும், அந்த பனி நீரை பாதிக்கும். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமான பனி நீராக எடுக்க முடியுமோ அவ்வளோ பனி நீரை சேர்த்து வச்சுக்கிறீங்க. சேர்த்து வச்சுக்கிட்டு இது எதுக்கு இவ்வளோ பனி நீருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, இந்த பனி நீரில் பாதரசத்தை நம்ம அரைக்கும் போது அதில் உள்ள சட்டைகள் கழல்றதுக்கு ரொம்ப குயிக்காக கழடும். ரொம்ப குயிக்காக கட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இதுவரை நீங்கள் யார் யார் தோத்தீங்களோ இதுவும் ஒரு காரணமாக நினச்சிக்கிறீங்க. இந்த ஒரு காரணம், இதே இந்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜெயிக்கப்பீங்க. ஆனால் வாசி யோகத்தை கைப்பற்றாமல், வாசி யோகத்தை கைவல்யம் வைக்காம நீங்கள் இதை அடைய முடியும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கலெக்டர் ஆகணும் அப்படின்னா எல்கேஜிலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால்தான் வரும். அதே மாதிரி நான் எவ்வளோ இந்த நாட்டுக்கே இந்த உலகத்துக்கே நான் தான் பெரிய முதலமைச்சர், என் உலக கோடீஸ்வரன், எனக்கு கலெக்டர் ஆக்கு அப்படின்னு செய்ய முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி எ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம், அதுலேயும் சிவ, அதாவது சிவனுடைய விந்து, சிவனுடைய விந்துன்னு முழு நம்பிக்கையாக உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்கிறீங்க, ப இந்த ரசமணி, இந்த ரசமணினால் சிலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வாசி யோகம் பழகுங்க. வாசி யோகம் வாசி யோகம் பழகினால் தன்னை போல் ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் வழிகாட்டும். அந்த படி அடிப்படையில் இந்த பனி நீரை ஊற்றி நீங்கள் எந்த அளவுக்கு அரைக்கிறீங்களோ, நான் சொல்கிறது ஒரு கிலோ குறைஞ்சி செய்யாதீங்க, ஒரு கிலோவுக்கு மேலே தான் வேணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒட்டடையவே ஒட்டடையில் தப்பிச்சு வர்றதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஒட்டடையில் போட்டு மூணு மணி நேரம் அரைச்சி நம்ம எடுத்து வெளியில் வர்றதுல அது எவ்வளோ டேமேஜ் ஆகும். அதை கழுவி கழுவி சுத்தம் பண்ணி எடுக்கையில் ரொம்ப டேமேஜ் ஆகும். அப்படிங்கையில் ஐம்பது கிராம் நூறு கிராம் அந்த வேலையே வச்சுக்கிறாதீங்க. செஞ்சு பார்த்துக்குருவோம், அப்புறம் நல்லா வந்த பிறகு இதுன்னா அதை வச்சுக்கிறவே வச்சுக்கிறாதீங்க. ஏன்னா மருந்துக்கும் எல்லா மருந்துக்கும் பயன்பட வேண்டியது. இந்த ரசவாதத்துக்கே ரசம் முக்கியமானதுங்கிறதுனால எல்லாத்துக்கும் பயன்படுங்கிறதுனால இந்த ரசம் ஒரு கிலோவுக்கு குறைஞ்சி செய்யவே செய்யாதீங்க. ஒன்று is to மூணு, ஒரு கிலோ ரசம்னா மூணு கிலோ ஒட்டடை. நான் சொன்னபடியே ஏற்கனவே உள்ள வீடியோவில் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறேங்க. ஸோ இந்த பனி நீரை உருக்கி எவ்வளவு சேர்க்கணுமோ சேர்த்து முடிஞ்ச வரைக்கும், அதாவது மருந்து வைக்கக்கூடிய பாத்திரங்களில் நம்பர் உ உயர்வானது வந்து செப்பு பாத்திரம்னு சொல்கிறாங்க. அதில் களிம்பு ஏ களிம்பு நல்லா ஏ ஏறினாலும் அதை பற்றி இந்த பாதரசத்தை கெடுத்து போடாது, இந்த ரசமணியை கெடுத்து போடாது. ஸோ நீங்கள் அதில் ஊற்றி வச்சுருங்க. இந்த பிளாஸ்டிக்கில் ஊற்றி வைக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிடுவோம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பிளாஸ்டிக் யாரும் ரெக்கமெண்ட் பண்ணதே இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் ரசமணி தயாரிக்க இந்த இதை பயன்படுத்துவோம். அதுக்கடுத்து ஒரு சின்ன டிப்ஸு எப்படின்னா, இந்த நல்லா கவனம் கேளுங்க. இதில் சொல்லாதது கொஞ்சம் மறைமுகமாக சொல்லது, பரிபாசையில் சொன்னது, அதையும் நான் கொஞ்சம் உடச்சி விட்டுறேன். எப்படின்னா, பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் கட்டுப்படக்கூடிய பஞ்சபத பூதங்கள் இருக்கக்கூடியது ஒன்று நம்மளுடைய உடல், நம்மளுடைய உருவம். அடுத்து எது அப்படின்னா, இந்த உலகத்தில் இதுவரை எல்லா சித்தர்களும் மறைச்சு மறைச்சு சொன்னதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். வெடியுப்பு, வெடியுப்பு, வெடியுப்பு. இந்த பஞ்சபூத சக்திகளை ஈர்த்து வச்சுக்கிறக்கூடிய ஆற்றல் இந்த வெடியுப்புக்கு இருக்குது. அப்பேற்பட்ட அந்த வெடியுப்பை சுத்தி பண்ணுறதுக்கு சின்ன ஒரு இது நான் சொல்கிறேன், அதை சாதாரண நினைக்காம பெருசாக எடுத்துக்கிறேங்க. ஒரு கிலோ வெடியுப்பு வாங்கிக்கிறேங்க. அந்த வெடு வெடியுப்பில் அந்த வெடியுப்பில் என்ன செய்கிறீங்க, ஒரு கிலோ வெடியுப்புக்கு அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ப நல்லா கொதி நல்லா மழை மழைன்னு அந்த தண்ணி வெடியுப்பு தண்ணி கொதித்த உடனே அதில் ஒரு கால் லிட்ரு தயிர், கால் பாக்கெட் தயிர் அல்ல, பசுமாட்டு தயிர் நீங்களே உர ஊற்றி எடுத்து வச்சுக்கிறீங்க, இம்பார்ட்டண்ட்டு. அந்த பசுமாட்டு தயிரை அந்த இதில் கொதிக்கிற வெடியுப்பு தண்ணியில் ஊற்றிட்டீங்கன்னா அந்த வெடியுப்பில் உள்ள அழுக்கு பூரா கக்கிரும். கக்கின உடனே மேலே அப்படியே தகன தகனையாக வரும். அதை பூரா அரிகரண்டினால் அரித்து வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துட்டு மறுபடியும் என்ன செய்கிறீங்க, அதை நல்லா கொதிக்க விட்டு அப்படியே சரியாக நல்லா ரெண்டு மூணு தாம்பாளம், இப்போ அஞ்சு லிட்டருக்கு என்ன செய்கிறீங்க, அஞ்சு தாம்பாளம் வச்சுக்கிறீங்க. அஞ்சு தாம்பாளத்தில் ஊற்றிட்டீங்களா, அஞ்சு தட்டில் ஊற்றிட்டீங்கன்னா அஞ்சு தட்டு கரெக்டாக ஒரு பத்தே நிமிஷத்தில் என்ன செய்யும், அப்படியே இந்த வெடியுப்பை மேலே கொண்டாந்து வச்சிடும். மேலே கொண்டாந்து வச்ச உடனே இந்த வெடியுப்பு பூரா மேலே நிற்கும், தண்ணி கீழே நிற்கும். திருப்பி அந்த அப்படியே மெதுவாக அந்த த தட்டை சாய்ச்சிட்டியல்னா, சாய்ச்சி ஒரு சட்டியில் ஊற்றிடுங்க. எந்த சட்டியில் காய்ச்சிடல அந்த சட்டியில் ஊற்றிட்டீங்கன்னா வெடியுப்பு அப்படியே நிற்கும். அதை எடுத்து தனியாக வச்சுக்கிறோங்க. மிச்சம் இருக்கிற தண்ணியில் மறுபடியும் கொதிக்க வைங்க. நல்லா கவனமாக கேளுங்க. மச்ச அதாவது மிச்சம் முதல்ல வெடியுப்பு மேலே மிதக்கும், அதை பூரா அரித்து வச்சுக்கிறோங்க.
மறுபடியும் இருக்கிற மிச்சம் இருக்கிற தண்ணியில் மறுபடியும் கொதிக்க வைங்க. மறு மறுபடியும் கொதிக்க வைக்கும்போது மறுபடியும் கொஞ்சம் தயிர் ஊற்றுங்க. தயிர் ஊற்றுனவுடனே மறுபடியும் இந்த அழுக்க கக்கு. அப்போ மறுபடியும் அந்த த தயிரை அலசி எடு அரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் இந்த தட்டில் ஊற்றுங்க. ஊற்றி காயும்போது த தண்ணி ஆறுன பிறகு மேலே அந்த வெடியுப்பு மேலே வந்து நிற்கும். அந்த வெடியுப்பை பூராத்தையும் மறுபடியும் எடுத்து சேர்த்து வச்சுக்கிறீங்க ரெண்டாவது தடவை. அதுக்கடுத்து மூணாவது தடவை என்ன செய்கிறீங்க, இந்த தண்ணியை வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு மறுபடியும் நீங்கள் இந்த இதே மாதிரி தயிர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு திருப்பி தட்டில் ஊற்றும் போது அரிசி எடுத்துடணும். இந்த த தயிர் பூரா ஒவ்வொரு டைம் அரிசி எடுத்துவிட்டோம்னா பியூராக வரும். சரியா? இப்போ மூணு தடவை நாலு தடவை நீங்கள் எடுக்கணும்னு அந்த ஒரு கிலோ வெடியுப்புக்கு ஒரு ஒரு ஐம்பது கிராம் எப்படியும் லெஸ் ஆகும். தண்ணி கிண்ணி அங்கிட்டு இங்கிட்டு சிந்துறதுனால எப்படியும் மிஸ் ஆயிரும். மிச்சம் நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் வெடியுப்பு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதுதான் முதல் காய்ச்சல். நல்லா பாருங்கள், எத்தனை தடவை காய்ச்சறிய? அஞ்சு தடவை நீங்கள் காய்ச்சிருவீங்க. எப்படியும் ஓய ஓயாமல் அஞ்சு லிட்டர் தண்ணியை ஊற்றி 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 ஒவ்வொரு தடவையும் ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி எடுக்கையில் எடுத்து எடுத்து நீங்கள் சேர்த்து வைக்கும்போது மொத்தமாக நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா தொள்ளாயிரம் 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 டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் வெடியுப்பு வந்துடும். இதுதான் ஒரே ஒரு தடவை காய்ச்சின வெடி வெடியுப்பு முதல் ஒன்றாங்காய்ச்சல். இதே மாதிரி எட்டு தடவை காய்ச்சினால் உயர்வான வெடியுப்பு. பு செத்தம்டா அப்படின்னு மனசை தளர விட்டுறாதிய. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இதாக செய்யுங்க. மனசை தளரவே விடாதீங்க. ஏன்னா நல்லா கவனமாக கேளுங்க, இதுவரை எந்த சித்தர்களும் சொல்லாததை நான் சொல்கிறேன், உடைச்சி சொல்கிறேன். ஒவ்வொரு தடவையும் தண்ணியில் கொதிக்கும்போது அக்னி, நீரில் த அக்னியில் எரிய தண்ணியில் கொதிக்கும்போது ஃபஸ்ட்டு நீரை ஊற்று வெடியுப்பு, அந்த வெடியுப்பில் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றும்போது எவாப்ரேட்டர் ஆகுதா? காற்று, நீர், நிலம், நெருப்பு ஆகிய இந்த பஞ்சபூத சக்திகளும் ஒவ்வொரு தடவையும் காய்ச்சும்போது காய்ச்சும்போது என்னாகும்? அந்த வெடியுப்பினுடைய பவர் கூட கூட பிரபஞ்ச சக்தியை உள்வாங்க வாங்கி என்ன செய்யும் நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் சாய்க்கும்போது கம்பி கம்பியாக வரும். அந்த கம்பியினுடைய குவாலிட்டியை நல்லா பாருங்கள். ஓ முதல் டைம் சாம்பிளுக்கு தனியாக தூக்கி வைங்க. ஒரு தடவை இப்போ காய்ச்சி அஞ்சு தடவை காய்ச்சி முடிச்சுட்டு அதை பூராத்தையும் ஒன்றா தூக்கி வைக்கும்போது ஒரு சாம்பிளுக்கு ஒரு இது எப்படி இந்த கம்பி வருதுன்னு பாருங்கள். அதுக்கடுத்து மறுபடியும் ஒரு அஞ்சு தடவை காய்ச்சி நீங்கள் ஒரு தடவை எடுக்கும்போது அந்த கம்பியினுடைய ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்குது, நிறம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். வாயில் போட்டு பாருங்கள், என்ன டேஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு ஒரு குணம் காமிக்கும். இதே மாதிரி எட்டு தடவை நீங்கள் காய்ச்சினீங்கன்னா அதுக்கு பேர் தான் எட்டாங்காய்ச்சல் வெடியுப்பு. அந்த வெடியுப்பு நம்மளுக்கு பலவித ஒன்று ரெண்டு அல்ல, பலவித சகல வசியத்தையும் கொடுக்கும். இவங்க யார் ரசமணியவும் ஒரு லெவல் பண்ணுறதுக்கு வரும். அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாம் சொல்லிட்டா இந்த போலி குரூப்புகள் பூரா என்னையை விட தெளிவாக உருட்டி புரட்டி தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யுங்க, என்னை விட நான் வாங்க வேண்டிய பேரை அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. பேர் வாங்குறத பற்றி இல்லை, அவங்க என்ன செய்வாங்க, உங்களை பிளாக்மெயில் பண்ணி வேறு மாதிரி திரிச்சு விட்ருவாங்க. ஸோ அப்படிங்கையில் அவங்களுக்கெல்லாம் ஒரு சில ரகசியங்கள் தெரியக்கூடாதுங்கிறக்காக கொஞ்சம் மறைச்சி சொல்கிறேன், சரியா? இதே எதுக்காக சொல்கிறேன்னா, எனக்கு வழிகாட்ட ஆள் இல்லாமல் நீங்கள் நம்ப மாட்டீங்க, சண்டாளைங்க. இந்த புக்குகளில் கண்டதையும் எழுதி வெள்ளலி, அதாவது முள்ளெலியினுடைய வாய்க்குள் ரசத்தை ஊற்றி புதைத்து வைத்து நாற்பத்தெட்டு நாள் கழித்து எடுக்க ரசம் கட்டி மணியாக இருக்குன்னு சொன்னாங்க. சண்டாளைங்க. நான் இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே அந்த மாதிரி தப்பான வழியில் முள்ளெலியை போய் பிடிச்சிக்கிட்டு வந்து, முள்ளெலியை பிடிக்கிறதுக்கு போனவொடனே காட்டுக்குள்ளே கிடைக்குமா? எத்தனை நாள் நான் காட்டில் சுற்றி இருப்பேன். நைட்டில், பகல்ல கிடைக்கும், நைட்டில் தான் வெளியில் வரும். எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நான் தேடி கொண்டு வந்து அதை தூக்கி கொண்டாந்து வச்சு மெடிக்கலில் என்ன செஞ்சேன், மரம் மரப்பு ஊசியை போ தூக்கு ஊசியை போட வச்சு சும்மா போட்டால் அப்படியே பந்து மாதிரி சுருட்டிக்கிறேன். அதுக்கு என்ன செஞ்சேன், தூக்க ஊசியை போ தூக்க ஊசியை போட்டு, நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படியெல்லாம் சித்திரவதைப்பட்டேன் அன்னைக்கு. இப்போ நான் சொல்கிறதுக்கு எனக்கு வழிகாட்ட எனக்கு யாருமே இல்லை. அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டேன். கடைசி அந்த முள்ளெலியில் வாய்க்கில் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடும். தூக்கம் போட்டவுடனே தூங்கினவுடனே அது வாய்த்துக்குள்ளே ரசத்தை ஊற்றி உயிரோடு தீய உயிரோட வச்சு செம்முனேன். செம்மி நாற்பத்தெட்டு நாள் கழித்து எடுத்தேன். நான் எப்படி ரசம் வச்சேனோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. சண்டாளைங்க கண்டதையும் எழுதி அந்த புக்குகளில் என்ன மாதிரி எத்தனை பேர் நீங்கள் என்னென்ன வழியில் முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு இருப்பீங்க, தோற்றுருப்பீங்க. அதுக்காகத்தான் நான் உடைச்சி உடைச்சி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டீங்களோ அதே மாதிரி மற்றவங்க கஷ்டப்படாமல் இருக்கணும். உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேரணும். இது உலகம் நல்லா பாருங்க, அறுபத்தி நான்கு கலைகளுங்க. இந்த அறுபத்தி நான்கு கலைகளுக்கு ஒரே ஆள் தெரிஞ்சிருக்காங்க. யாரு? தமிழர்கள். அந்த காலத்தில் அறுபத்தி நான்கு கலைகளும் தேர்ச்சியானவங்க இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க செஞ்சதே இப்போ நம்ம ஒன்று கூட கண்டுபிடிக்க முடியலை, செய்ய முடியல. அதுக்கான வழிகாட்டுறதுக்கான குருக்கள் கிடைக்கல. அந்த குருக்கள் இன்னமும் இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட செய்தி வெளியில் கிளம்ப கிளம்ப குரு நம்ம தேடி வருவாங்க. அதுக்காகவாது ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.